தென்னிந்தியாவில் கர்நாடக மாநிலத்தில் மாண்டியா மாவட்டத்தில் பாண்டவபுரா தாலுகாவில் உள்ள மேல்கோட்டை கர்நாடகாவின் புனித தலங்களில் ஒன்றாகும். இது யாதுகிரி, யாதவகிரி என அழைக்கப்படும் பாறை மலைகளில் கட்டப்பட்டுள்ளது. மேல்கோட்டை அல்லது மேலுகோட் மைசூரில் இருந்து 51 கிலோமீட்டர் மற்றும் பெங்களூரில் இருந்து 133 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மேல்கோட்டை என்பது செல்வநாராயண சுவாமி கோவிலின் இருப்பிடமாகும். மேல்கோட்டையில் சமஸ்கிருத ஆராய்ச்சி அகாடமி உள்ளது. இது ஆயிரக்கணக்கான வேத மற்றும் சமஸ்கிருத கையெழுத்து பிரதிகளை சேகரித்துள்ளது. புராண கதைகளின்படி இந்த இடம் நாராயணத்ரி, வேதாத்ரி, யாதவாத்ரி, அதிசைலா மற்றும் திருநாராயணபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இது கடல் மட்டத்திலிருந்து 3589 அடி உயரத்தில் உள்ள யாதகிரி என்ற பாறை மலைத்தொடரில் கட்டப்பட்டுள்ளது. 12ஆம் நூற்றாண்டில் ஸ்ரீ வைணவ துறவியான ராமானுஜர் சுமார் 14 ஆண்டுகள் இந்த இடத்தில் தங்கியிருந்தார். இதன் விளைவாக இது ஸ்ரீ வைஷ்ணவர்களின் முக்கிய மையமாக மாறியது. ஸ்ரீரங்கம், ஸ்ரீபெரும்புதூர், திருக்கோஷ்டியூரில் ராமானுஜருக்கு முக்கியத்துவம் இருப்பது போன்று திருநாராயணபுரத்திலும் உண்டு. இங்கு ராமானுஜர் உபதேச முத்திரையுடன் காட்சி தருகிறார். தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்யும் பாவனையில் இருப்பதால் இவரை பேசும் எதிராஜர் என்று சொல்கின்றனர். புதர்கள் மண்டி காடாக இருந்த இத்தலம் ராமானுஜர் காலத்தில் சீர்திருத்தம் செய்யப்பட்டது. இதற்கு விஷ்ணுவர்தனன் என்னும் மன்னன் பொருளுதவி செய்திருக்கின்றார். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 8:30 மணி முதல் 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலும், பிறகு மாலை 7 மணி முதல் 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
இங்குள்ள கல்யாணி தீர்த்தம் வராக அவதாரத்தின் போது உருவானது. மாசி மாதத்தில் கங்கை இந்த தீர்த்தத்துக்கு வருவதாக ஐதீகம். தீர்த்தக்கரையில் பிந்து மாதவன், நாராயணன், லட்சுமி நரசிம்மர், மாருதி ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. இந்த பெரிய குளத்தை சுற்றி கட்டப்பட்டுள்ள படிகளின் அழகும் மேலும் அதை சுற்றி கட்டப்பட்டுள்ள மண்டபங்களும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக உள்ளன. பல இந்திய திரைப்படங்களில் இந்த குளமும் இதை சுற்றியுள்ள மண்டபங்களும் இடம்பெற்றுள்ளன. மலையின் உச்சியில் யோக நரசிம்மருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கவர்ச்சிகரமான மேல்கோட்டை நரசிம்மர் கோவில் உள்ளது. மேல்கோட்டில் உள்ள யோக நரசிம்மர் கோவிலின் உருவம் பிரகலாதனால் நிறுவப்பட்டது என்று நம்பப்படுகிறது. மூன்றாம் கிருஷ்ணராஜ உடையார் யோக நரசிம்மருக்கு தங்க கிரீடத்தை பரிசளித்தார். பிரகலாதன் தவம் செய்த இடம் இது என்று நம்பப்படுகிறது. அவரது தந்தை அரக்கன் இரண்யகசிபு நரசிம்மனால் கொல்லப்பட்டதால் பிரகலாதனை பித்ருதோஷம் பாதிக்காதபடி இருப்பதற்காக தவம் செய்யும்படி அவரது பெரியவர்களால் அறிவுறுத்தப்பட்டார். எனவே பிரகலாதன் சாலகிராம வடிவில் நரசிம்மரை வழிபட்ட தலம் இதுவாகும். இங்குள்ள கல்யாணி தீர்த்தத்திலிருந்து 400 படிகள் ஏறினால் மலைக்கோட்டை யோக நரசிம்மரை தரிசிக்கலாம். இவரது சன்னதிக்கு செல்ல 9 படிக்கட்டுகள் உள்ளன. யோக நரசிம்மரின் கட்டளைப்படி நவகிரகங்கள் இங்கு படிகளாக இருப்பதாக ஐதீகம். நரசிம்மரை தரிசித்தவருக்கு கிரகதோஷம் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். மலையில் ராமானுஜரின் பாதம் உள்ளது. இங்குள்ள கல்யாணி தீர்த்தம் வராக அவதாரத்தின் போது உருவானது. இத்தலத்தின் மூலவர் திருநாராயணர் மேற்கு நோக்கி சங்கு சக்கரத்துடன் நிற்கின்றார். ஒரு கையில் கதாயுதம் உள்ளது. பத்ரி என்னும் இலந்தை மரமே இங்கு தலவிருட்சம். திருநாராயண பெருமாளை தரிசித்தவர்கள் பத்ரிநாத் சென்று வந்த புண்ணியத்தை அடைவர். பெருமாளையே கணவராக எண்ணி வாழ்ந்த வரதநந்தினி என்னும் பெண் மூலவரின் பாதத்தில் வீற்றிருக்கின்றார். சாண்டில்ய மகரிஷி இத்தலத்தில் தவமிருந்து பெருமாளை பத்ரி நாராயணனாக தரிசிக்கும் பேறு பெற்றார். பங்குனி மாதம் பூச நட்சத்திரத்தில் நடைபெறும் வைரமுடி சேவை விழாவில் ராமானுஜர் சன்னதிக்கு முன்னால் உற்சவ மூர்த்தியை நாச்சியாருடன் எழுந்தருளச் செய்து வைரமுடி அணிவித்து வைரமுடி சேவை கொண்டாடுகின்றனர். பின் தங்கத்தாலான கருட வாகனத்தின் மீது 4 மாட வீதிகளில் உபய நாச்சிமார்களுடன் எழுந்தருளச் செய்யப்படுகிறது. இந்த வைரமுடி சேவை இப்பொழுதும் இரவு பொழுதிலேயே தொடங்கி விடியும் முன் முடிக்கப்பட்டு விடுகிறது. உலக பிரசித்தி பெற்ற இந்த வைரமுடி திருவிழாவை காண நாடு முழுவதிலிருந்தும் 4 லட்சத்திற்கு மேலான பக்தர்கள் இங்கு வருகை தருகின்றனர்.